Operation Sindoor நடவடிக்கை குறித்து முப்படை அதிகாரிகளின் செய்தியாளர் சந்திப்பை தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பயங்கரவாதிகளின் முகாம்களை அழித்தது எப்படி, பொதுமக்களை, அதாவது பாகிஸ்தான் பகுதிகளில் உள்ள பொதுமக்களை தாக்காமல் பயங்கரவாதிகளை மட்டும் அழித்தது எப்படி என்கிற அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தவில்லை என்கிற கருத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். அலை அலையாக வந்த ட்ரோன்களை அழித்தது எப்படி என்றெல்லாம் முப்படை அதிகாரிகளுடைய செய்தியாளர் சந்திப்பின் வழியாக தெரிந்து கொண்டும் கூடுதல் விவரங்களை நம்மோடு பகிர்கிறார் நமது செய்தியாளர் ஆண்டன். ஆண்டன், அதிகாரிகளின் செய்தியாளர் சந்திப்பு குறித்த கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
அதான் சண்முகவேல், அதாவது அவங்க இந்த 4 நாட்களாக என்ன நடந்தது, எப்படி தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது தொடர்பாக மிகவும் தெளிவாக அந்த வீடியோ காட்சிகளோடு அது தொடர்பான அந்த காட்சிகளோடு அவர்கள் தெளிவாக முப்படை அதிகாரிகளும் தெளிவாக விளக்கி வருகின்றார்கள். முப்படைகளின் கூட்டு முயற்சியின் காரணமாக இது எப்படி பாகிஸ்தானுடைய அந்த தாக்குதல் முயற்சியானது முறியடிக்கப்பட்டது, தவிடுபொடியாக்கப்பட்டது என்பது தொடர்பாகத்தான் தற்பொழுது அவர்கள் அந்த அனைத்து விவரங்களையுமே பகிர்ந்து வருகின்றார்கள். அவர்கள் குறிப்பிட்டது தீவிரவாதிகளையும் தீவிரவாத முகாம்களையும் அழிப்பதற்காகவே இந்த operation sindoor நடவடிக்கையானது தொடங்கப்பட்டது. பகல்காமில் 26 பேர் அப்பாவிகள் கொல்லப்பட்ட நிலையில் அதற்கு ஒரு பதிலடி கொடுக்கும் வகையில் தான் தீவிரவாதிகளையும் தீவிரவாத முகாம்களையும் அழிப்பதற்காக இது வந்து operation சிந்தூரானது தொடங்கப்பட்டது என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏராளமான தீவிரவாத முகாம்கள் அவர்கள் இந்த தாக்குதல் நடத்த தொடங்கிய உடனேயே ஏராளமான தீவிரவாத முகாம்கள் இந்திய படைகளுக்கு அஞ்சி காலி செய்து விட்டதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் 9 தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. அதன் மூலமாக 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள் என்று அவர்கள் இந்த தகவலினை தெரிவித்திருக்கின்றார்கள். முப்படைகளும் இணைந்து வெற்றிகரமாக செயல்பட்டது. இலக்குகளை கவனமாக தேர்வு செய்து துல்லியமாக தாக்குதல் நடத்தப்பட்டது. ஸோ அந்த 9 பயங்கரவாத மையங்கள் மீதான தாக்குதல்களில் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். இதில் IC 814 விமான கடத்தல் மற்றும் புல்வாமா குண்டுவெடிப்பில் ஈடுபட்ட யூசுப் அசார், அப்துல் மாலிக் ரவூப் மற்றும் முதாசிர் அகமது போன்ற அந்த தீவிரவாதிகளும் அடங்குவார் என்றும் முப்படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். பாகிஸ்தானால் கட்டுப்பாட்டு கோடு வந்து கோட்டு பகுதியில் அவர்கள் தொடர்ந்து எல்லை மீறினார்கள். துரதிருஷ்டவசமாக அவர்களால் தாக்கப்பட்ட பொதுமக்கள், அவர்கள் வசிக்கக்கூடிய கிராமங்கள் மற்றும் குருதுவாராக்கள் போன்ற மத தலங்களின் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள் என்று குறிப்பிட்ட அவர்கள் அது வந்து துரதிருஷ்டவசமானது என்று முப்படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக உயிரிழப்பும் ஏற்பட்டதையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்திய கடற்படையும் இந்த தாக்குதலின் போது துல்லியமாக தேவையான வெடிமருந்துகளை வழங்கியதாகவும், இந்திய விமானப்படை இதில் அந்த தாக்குதலை முற்றிலுமாக தீவிரமாக செயல்படுத்தியதாகவும் முப்படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எல்லைகளை தாண்டி பயங்கரவாத நிலப்பரப்பில் அந்த பாகிஸ்தான் அந்த நிலப்பரப்பில் மிகவும் விடாமுயற்சியுடன் அந்த பயங்கரவாத முகாம்கள் மற்றும் பயிற்சி தளங்களை அடையாளம் காணவும் இந்த தாக்குதலானது இந்தியாவிற்கு வழிவகுத்ததாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏராளமான இடங்கள் தீவிரவாத முகாம்கள் இருந்தன. ஆனால் நாங்கள் தொடர்ந்து மேலும் ஆலோசித்த போது இந்த பயங்கரவாத மையங்களிலிருந்து சில இப்போது வந்து இல்லாமலே போய்விட்டன என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது இந்தியாவுடைய தாக்குதலுக்கு பயந்து அந்த தீவிரவாத முகாம்கள் முன்கூட்டியே காலி செய்யப்பட்டுவிட்டன என்பது தெரிய வந்ததாகவும் முப்படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். பயங்கரவாதிகளை மட்டுமே குறிவைத்து இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டது. அது தொடர்பான வேறு சேதங்களை, பொதுமக்கள் மீதான சேதங்கள் எதுவும் ஏற்படக்கூடாது என்பதை தடுக்க நமக்கு இந்திய வீரர்களே, இந்திய படை வீரர்களே கட்டுப்பாடு விதித்துக் கொண்டார்கள் என்றும் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். ஸோ அனைவரும் அறிந்தது போல 9 முகாம்கள் அவர்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டன என்று முப்படை அதிகாரிகள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். இவற்றில் சில பாகிஸ்தான் காஷ்மீர் பகுதியில் இருந்தன, மற்றவை பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் இருந்தன என்றும் கூறியிருக்கின்றார்கள். லஷ்கர் இ தொய்பானுடைய மையமான முருட்கே போன்ற மோசமான இடங்களில் பல ஆண்டுகளாக அஜ்மல் கசாப் மற்றும் டேவிட் ஹெட்லி போன்றவர்களை உருவாக்கிய இடங்கள், அந்த தளங்களும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கின்றது என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த முருட்கே பயங்கரவாத முகாமில் ஏவுகணை தாக்கத்தின் எப்படி நடத்தப்பட்டது என்பது தொடர்பான விரிவான காணொலியையும் இந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது அவர்கள் தெரிவித்தார்கள். அதுபோல பகவல்பூர் பயங்கரவாத முகாமில் எப்படி தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது தொடர்பான பல்வேறு அந்த விரிவான காணொலியானது இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் பொழுது காண்பிக்கப்பட்டது. ஸோ பதிலடி கொடுக்க வேண்டியது அவசியமானதால் தான் இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டது. தீவிரவாதம் பொறுத்து கொள்ளப்பட மாட்டாது என்ற ஒரு தெளிவான செய்தியினை அவர்களுக்கு தெரியப்படுத்தவே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தற்பொழுது இந்திய முப்படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். நாம் பார்த்தது போல பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருந்தோம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். மே 9 to 10 அந்த 9-10க்கு இடைப்பட்ட இரவில் பாகிஸ்தான் எல்லைகள் முழுவதும் நம்முடைய வான்வெளியில் ட்ரோன்கள் மற்றும் விமானங்களை பறக்கவிட்டு தாக்குதல் நடத்தினார்கள் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மற்றும் ஏராளமான இராணுவ உள்கட்டமைப்பை குறிவைக்க அவர்கள் முயற்சி செய்தனர். ஆனால் அதில் தோல்வி கண்டார்கள். ஏனென்றால் அது முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டது என்று அவர்கள் தெரிவித்து மத்திய தற்பொழுது இந்திய பாதுகாப்பு படை வீரர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எங்களது போர் தீவிரவாதிகளுக்கு எதிரானதுதான், எங்களது போர் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு எதிரானது என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். பொதுமக்களுக்கு எதிரானது அல்ல என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்திய கடற்படை பாகிஸ்தானின் நடவடிக்கைகளை இந்திய கடற்படையும் நன்கு அறிந்திருந்தது. ஸோ அதற்கேற்றார் போலதான் அந்த தாக்குதலானது திட்டமிட்டு துல்லியமாக நடத்தப்பட்டது என்று கூறியிருக்கின்றார்கள். ஸோ 8 மற்றும் 9ஆம் தேதி இரவு 12 மணிக்கு தொடங்கி நம்முடைய நாட்டில் நம்முடைய நகரங்களில் ஸ்ரீநகர் தொடங்கி பல்வேறு நகரங்கள் மீதும் ட்ரோன்கள், ஆளில்லா வான்வழி வாகனங்கள் மூலம் பெருமளவில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. இது நாங்கள் தயாராக இருந்தோம். எங்களுடைய வான் பாதுகாப்பானது தயார் நிலையில் இருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் அவர்கள் திட்டமிட்டபடி எந்த இலக்குகளையும் சேதப்படுத்த பாகிஸ்தானால் இயலவில்லை. அவ்வாறு சேதப்படுத்தாமல் இருப்பதை நாங்கள் உறுதி செய்து எதிர் தாக்குதல் கொடுத்து அதனை தடுத்து நிறுத்திவிட்டோம் என்று தற்பொழுது நம்முடைய பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். மீண்டும் ஒருமுறை இராணுவ நிர்வாகம் அங்கு லாகூர் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் கண்காணிப்பு ரேடார் தளங்களானது குறிவைத்து தகர்க்கப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஸோ தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்ட விவரத்தையும் அவர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான் தாக்குதலானது நம்முடைய பொதுமக்கள் மீதான தாக்குதல் தான் அவர்கள் குறிப்பாக மேற்கொண்டார்கள். அதிலும் முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டது என்று தற்பொழுது இந்திய படை அதிகாரிகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் நேற்று மாலை 3:35 மணி அளவில் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஸோ அதன் அடிப்படையில் 5 மணியில், நேற்று மாலை 5 மணியிலிருந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான போர் நிறுத்த அறிவிப்பானது விடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் 12ஆம் தேதி அடுத்த கட்டமாக இதனை எப்படி கொண்டு செல்வது என்பது தொடர்பாக 12ஆம் தேதி 12:30 மணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக இருந்தது. ஆனால் அதற்குள் துரதிருஷ்டவசமாக பாகிஸ்தான் மீண்டும் அந்த விதியை மீறி தொடர்ந்து தாக்குதல் நடத்த தொடங்கிவிட்டார்கள். 2 மணி பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போர் நிறுத்த அறிவிப்பு வெளியிட்டு 2 மணி நேரத்திற்குள் பாகிஸ்தான் விதியை மீறி தொடர்ந்து தாக்குதல் நடத்த ஆரம்பித்து விட்டார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாளை அந்த பேச்சுவார்த்தை நடக்குமா என்பது தொடர்பாக அது இன்று தற்பொழுது இராணுவ அதிகாரிகள் அதனை தெளிவுபடுத்தவில்லை. நாளை பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக பாகிஸ்தான் உடனடியாக அதனை மீறி தாக்குதல் நடத்தியிருக்கின்றது என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். யாரும் உயிரிழக்க வேண்டும் என்பது, யாருமே உயிரிழக்க வேண்டும் என்பது எங்களுடைய குறிக்கோள் அல்ல. தீவிரவாத முகாம்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்த வேண்டும் என்பது இந்திய படைகளுடைய இலக்கு என்று தற்பொழுது மத்திய தம்முடைய பாதுகாப்பு படை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் தரப்பில் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்பதை அவர்கள்தான் எண்ண வேண்டும் என்று, அந்த உயிரிழப்பு தொடர்பான எண்ணிக்கை இருக்கின்றதா என்பது தொடர்பான அந்த கேள்விகளுக்கு அவர்கள் இது போன்ற ஒரு பதிலை தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த உயிரிழந்த உடல்களை எண்ணுவது எங்களுடைய இலக்காக அல்ல, உயிரிழக்க வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு அல்ல. அவர் அந்த இலக்குகளை தீவிரவாத முகாம்கள் அந்த அந்த இலக்குகளை குறிவைத்து அழிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு, பொதுமக்களுக்கு எதிரானதல்ல எங்களுடைய இலக்கு என்று அவர்கள் ஒரு தெளிவான பதிலை கொடுத்திருக்கின்றார்கள். ஸோ அது மட்டுமல்லாமல் இன்றைய தினமும் தொடர்ந்து பாகிஸ்தான் அந்த எல்லையில் அத்துமீறலில் ஈடுபட்டால், விதிமீறலில் ஈடுபட்டால் பாகிஸ்தானுக்கு பொருத்தமான ஒரு நடவடிக்கையை பாகிஸ்தான் மீது மேற்கொள்ள எங்களுக்கு முழுமையான ஒரு சுதந்திரமும் அதிகாரமும் வழங்கப்பட்டிருக்கின்றது என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஸோ இந்த மோதலில் தற்பொழுது மேற்கொண்டு என்ன நடக்கும் என்பதை இப்பொழுது கற்பனையாக எதுவும் சொல்ல முடியாது என்றும் தற்பொழுது நம்முடைய பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த தாக்குதலானது அவர்கள் தெளிவாக கூறியபடி தீவிரவாதிகளை ஒடுக்க வேண்டும், தீவிரவாத முகாம்களை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரே எண்ண ஒன்று ஒரே நோக்கத்தோடு தொடங்கப்பட்டது. மக்களை குறிவைக்க வேண்டும் என்றோ உயிரிழப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்றோ எங்களுடைய இலக்கு அல்ல. தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இலக்கு. அதனை நாங்கள் திட்டமிட்டு மிகவும் கவனமாக செய்திருக்கின்றோம் என்று தற்பொழுது பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். நாம் குறிப்பிட்டது போல அந்த இராணுவ நேற்று போர் நிறுத்த அறிவிப்பு வெளியிட்டு அதனை உடனடியாக பாகிஸ்தான் மீறிய நிலையில் நாம் பார்த்தது போல இன்றைய தினம் அவர்கள் மீண்டும் இது போன்ற இந்த தாக்குதலை தொடங்குவார்களா? ஏனென்றால் நேற்று தாக்குதல் தொடங்கினார்கள். அதன் பின்னர் இரவு முழுவதும் வேறு எந்த தாக்குதலும் இல்லாமல் இருந்ததனால் இன்றைய தினமானது ஒரு இயல்பு நிலைக்கு அங்கு திரும்பி இருந்தது. அந்த பகுதிகளில் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் உள்ளிட்ட அந்த பகுதிகளில் இயல்பு நிலையானது திரும்பி இருந்தது. இந்த நிலையில் தான் தற்பொழுது நம்முடைய இராணுவ அதிகாரிகள் இது போன்ற விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து இதற்கு பின்பாக மீண்டும் பாகிஸ்தான் தன்னுடைய கைவரிசையை காண்பிக்குமா என்பதை பார்க்க வேண்டும். அப்படி அவர்கள் ஒருவேளை மீண்டும் தங்களுடைய கைவரிசையை காண்பித்தால் பொருத்தமான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களுக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்று இராணுவ அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினால் அதற்கு மிக கடுமையான ஒரு எதிர்த்தாக்குதல் நடத்தப்படுவது தற்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினம் தற்பொழுது இராணுவ அதிகாரிகள் இதனை தெளிவாக விளக்கி இருக்கின்றார்கள்.
முப்படை அதிகாரிகளின் செய்தியாளர் சந்திப்பு தொடர்பாக விவரங்களை தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி ஆண்டன்.